என்னால் ஏதாவது ஒரு நலவு நடந்திருக்குதா? 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம் வாழ்ந்து இருக்கிறேன், என்னால ஏதாவது ஒரு நலவு ஒன்று நடந்திருக்குதா? ஒரு ஹைருக்கு நான் எதுல பங்களிப்பு செஞ்சிருக்கிறேன்? உதாரணத்துக்கு நான் நோவு 17 சந்தோஷப்படுவோம், என்னால ஒரு குடும்பத்துடைய இஃப்தாருடைய சஹருடைய சாப்பாடுல என்ன பங்களிப்பு ஒன்று இருக்குது என்றால் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம். அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். என் சஹருடைய சுஃப்ரா விசாலமா இருக்குது, என் இஃப்தாருடைய சுஃப்ரா விசாலமா இருக்குது. அல்லாஹ் தந்ததிலிருந்து நான் ஒரு 10 குடும்பங்களை பார்த்து இருக்கிறேன். நான் கொடுத்த ஈத்தம்பழத்தை கொண்டு ஒரு குடும்பங்கள் இஃப்தார் செய்யறாங்க. நான் கொடுத்த அரிசை வச்சு குடும்பங்கள் நோன்புக்கு கஞ்சி செய்யறாங்க. நான் கொடுத்த உணவுகளை வச்சு சஹருடைய உணவுகளை செய்யறாங்க என்றால் அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். கொடுக்கணும். ரிட்டர்ன் என்ன கொடுத்திருக்கிறேன்? அதான் அன்பானவர்கள் எங்களோட பேச்சுடைய இன்றையுடைய சாராம்சம், பேச இருக்க வேண்டிய விஷயம். அல்லாஹ் சொல்கிறான், இவைகள்ல போட்டி போடுங்க, ஃபஸ்தபிகு, போட்டி போடுங்கள். எதுல? அல் ஹைராத், எல்லா நலவுகளையும். அல் ஹைராத் என்பது பொதுவான ஒரு வார்த்தை. எதெல்லாம் உலகத்தில் நலவு என்று இருக்கிறதோ. ஒருத்தர் சிரிக்கிறார், நீங்க சிரிக்க வைக்கிறீங்க. கவலையில் இருக்கிறாரு, அவரை சிரிக்க வைக்கிறீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான அமல்னு சொன்னார்கள். சுரூருன் துதுஹிலுஹு அலா முஸ்லிம். ஒருத்தர் கவலையில் இருக்கிறார், டென்ஷன்ல இருக்கிறார், கடன்ல, நோயில, குடும்ப கணவன் மனைவி பிரச்சனையில மனம் நொந்து உட்கார்ந்து இருக்கிறார். முதுவை தட்டி கவலைப்படவானம், சஞ்சலப்படவானம், லேசாகும், தைரியப்படுங்க, பி ஸ்ட்ராங், கவலைப்படவான ஒரு மனிதனை தட்டி எழுப்பாட்டி தூக்கி விட்டு நல்ல வார்த்தை சொன்னால் அதன் மூலம் சந்தோஷம் அடைஞ்சால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது ஒரு நலவு. இந்த நலவு அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு நலவு. அஹப்புல் ஆமால். அன்பானவர்களை, ஏராளமான நலவுகள் செய்ய வேண்டி இருக்குது. நாங்க பிறக்க போகல சாதாரணமானவர்கள், ஆனா மௌத்தா போகல சாதாரணமானவர்களாக இருக்கக்கூடாது. எங்கட மௌத்து துவாவுடைய மௌத்தாக இருக்கணும். எங்களுக்கு பலர் துவா செய்யணும். பேர் ஊர் தெரியக்கூடாது, பிரபல்யம் இருக்கக்கூடாது, நேம் இருக்கணும், அந்த போர்டுல இருக்கணும், இந்த போர்டுல இருக்கணும், எனக்கு ஒரு பொன்னாடை போத்தணும், எனக்கு முன்சப்ல கொடுக்கணும், எனக்கு ஹெட் டேபிள் தரணும், ஒன்றும் இருக்கக்கூடாது. துவா இருக்கணும். ஒரு அழகான ஒரு வரலாற்று பதிவு ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கு. உஸ்மானிய சாம்ராஜ்யம் மிக நீண்ட காலங்கள் இந்த உலகத்தை ஆண்டவர்கள், இஸ்லாமிய ஹிலாஃபத்து செய்தவர்கள். அந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துல அந்த இருக்கக்கூடிய முன்னாள் நல்லவர்கள், உலமாக்கள் அற்புதமான ஒரு அமல் செஞ்சிருக்கிறாங்க. இதை உங்களுக்கு ஷேர் பண்றேன், முடியுமானவங்க இன்ஷா அல்லாஹ் செய்ய முயற்சி பண்ணுங்க. சில்லறை கடைக்கு போவாங்க.
சில்லறை கடைக்கு போயிட்டு கடை ஓனர்கிட்ட கேட்பாங்க, உங்களோட கடன் லிஸ்ட்டை தாங்க. கடன் லிஸ்ட்டை கையில கொடுத்த பிறகு அந்த கடன் லிஸ்ட்டுக்கு கூட எல்லா கடன்களையும் கொடுத்துட்டு அவர் போயிட்டுருவார். யாருடைய கடன் என்றும் கொடுத்தவருக்கு தெரியாது. சாமான் வாங்கினவர் கடைக்கு வரும் சொல்லுவார், என்ன கடனை நான் அடைக்கணும், என்ன கடன் லிஸ்ட்டை தாங்க. சொன்னாங்க, யாரோ ஒரு ஆள் வந்து உங்களோட கடனை அடைச்சு போயிட்டார், யாரும் தெரியாது. கொடுத்தவர் யாருக்கு கொடுத்தேன்னும் தெரியாது, கொடுக்கப்பட்டவருக்கு தெரியும் யாரு கொடுத்தேன்னு. அவ்வளவு மறைவு. சுப்ஹானல்லாஹ். சும்மா யோசிச்சு பாருங்க, நான் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்கிறேன், நான் ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன், என் பில் ஒருத்தர் தெரியாத ஒருத்தர் வந்து பே பண்ணிட்டு போயிருக்கிறார். அந்த துவாவுடைய பவரை யோசிச்சு பார்த்திருப்பீங்களா எப்பாவது? நான் கடன் பட்டு இருக்கிறேன், என் புள்ளோட ஸ்கூல் ஃபீஸ் சீரியஸ்ல இருக்குது, யாரோ போய் கட்டிட்டு போயிட்டாங்களாம். ரொம்ப சிரமத்தோட கஷ்டத்தோட அந்த காசு எடுத்து கொண்டு போய் கட்ட போக்கல, அது பேட், அது கொடுத்தாச்சின்னு சொன்னால் அவரோட உள்ளத்து வரக்கூடிய துவா இருக்குது அன்பானவர்களே. அதை நாங்க கேட்கக்கூடிய துவாவை விட ரொம்ப பவரான துவா. ஹைர்கள் நாங்க சம்பாதிக்கணும். பேரை புகழ சம்பாதிக்கிறதுல துவாவை சம்பாதிச்சு கொள்ளணும். அன்பானவர்களே, எங்க முன்னோர்கள் சம்பாதிச்சுட்டு போனா மௌத்தா போயிட்டு எவ்வளவு வருஷங்கள் ஆகுது, நலவை செஞ்சுட்டு போனாங்க, பேரை வச்சிருக்கிறாங்க. இதுவரைக்கும் கேட்டால் நாங்க அவர்களுக்கு துவா செய்கிறோம், அல்லாஹ் அவங்களோட கபரை பிரகாசமாக்கட்டும், அல்லாஹ் ஆயுஸ் அவங்களோட குடும்பங்களை பரம்பரையை தீனுக்கு கபூல் செய்யட்டும், பிள்ளைகளை நல்லா வைக்கட்டும். பாப்பா கொடுத்துட்டு போனார், இன்னும் பிள்ளைகளுக்கு துவா கிடைக்குது. சில உதவிகள் சாதாரணமாக இருக்கலாம். அன்பானவர்களே, வாழ்க்கையில நாங்க சில நலவுகளை செஞ்சுட்டு போகணும், அது உறுதி எடுக்கணும். எங்கட எண்ணங்கள் எங்கட ஆசைகள் மலையை போல இருக்கணும். சாதாரணமா பிறந்தோம், அப்படியே வாழ்ந்துட்டோம், அப்படியே போனோம் அல்ல. நாங்களே இருந்தோம், நாங்க சம்பாதிச்சோம், நாங்க வாழ்ந்தோம், நாங்க சந்தோஷமா இருந்தோம் என்பது அன்பானவர்களே வாழ்க்கை அல்ல. எங்களால பலர் வாழணும். யாருக்கெல்லாம் என்ன குறை வச்சிருக்கிறார்? ஒருத்தருக்கு பணத்தை கொடுத்திருந்தால் இன்னொருத்தருக்கு எல்லாம் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். சுப்ஹானல்லாஹ், சொல்ல போனால் நியமத்துகள் ஏராளம். சிலவங்க எல்லாம் இருக்குது, ஆனா பயம், துணிச்சல் இல்லை. சிலவங்களுக்கு எல்லாம் அலாதியான துணிச்சலை கொடுத்திருக்கிறார், தைரியத்தை கொடுத்திருக்கிறான், சக்தியை கொடுத்திருக்கிறான், சிந்தனா சக்தியை கொடுத்திருக்கிறான், மெமரி பவரை கொடுத்திருக்கிறான், ஞாபக சக்தியை கொடுத்திருக்கிறான். ஏராளமான நியமத்துகள். சுப்ஹானல்லாஹ், இது உலகத்துல கிடைச்சவங்க பாவிச்சு இருக்கிறாங்க. மெமரி பவர் கிடைச்ச இமாமுனா புகாரி ரஹிமஹுல்லாஹ் 6 லட்சம் ஹதீஸ இந்த ஹார்ட் டிஸ்குள்ளுக்கு வச்சு மனனம் செஞ்சு உள்ளத்துல சுமந்து எழுதி தந்துட்டு போயிருக்கிறாங்க. பல உலகத்துல வந்து எத்தனையோ இமாம்கள் லட்சோப லட்ச ஹதீஸ்களை இதுக்குள்ள வச்சிருந்தாங்க.
மெமரி. சில இமாம்கள் ஜெயிலில் அடைக்கப்பட்டாங்க. ஜெயிலில் உட்கார்ந்து எதெல்லாம் வாசிச்சாங்களோ அந்த வாசிச்சதை நூலாக எழுதி இன்னைக்கு எங்களுக்கு தந்து போயிருக்கிறாங்க. பாவிச்சாங்க. எதெல்லாம் அல்லாஹ் கிஃப்டாக கொடுத்தானோ, எதெல்லாம் அல்லாஹ் பாக்கியமாக கொடுத்தானோ அதை நலவின் பக்கம் கன்வெர்ட் பண்ணி இருக்கிறாங்க. நாங்கள் படிச்சிருக்கிறோம், ஓதி இருக்கிறோம், மாஷா அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறோம்? திருப்பி திருப்பி கேட்டுக்கொண்டிருப்போம். ரமதான் 17, இந்த ரமதானை நான் விசேடமா என்ன செஞ்சிருக்கிறேன்? அல்லாஹ் என்னை ஒரு வியாபாரியாக வச்சிருக்கிறான், என்னை ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக வச்சிருக்கிறான், அல்லாஹ் எனக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் தந்திருக்கிறான், எனக்கு கீழே 10-15 பேர் வேலை செய்யறாங்க. நான் என்ன செஞ்சிருக்கிறேன், என்ன சாதிச்சிருக்கிறேன்? அன்பானவர்களே, அல்லாஹ் சொல்கிறான், நல்லவர்களுடைய அடையாளம் ஒன்று இருக்குது. உலாஇக யுசாரிஊன ஃபில் ஹைராத். அந்த நல்லவர்கள் ஹைராத்துகள் நலவுகள் நடக்கும் என்பதற்காக வேண்டி முண்டி எடுத்து கொண்டு போவார்கள். யுசாரிஊன், விரைஞ்சு போவாங்க.